அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். தேவலோக தேவர்கள் குழுமுகின்ற, தேவேந்திரன் அமர்ந்து தவம் காணுகின்ற, தேவாதி தேவனாம் மகாதேவன் அமர்ந்த அற்புதமான தலமாகிய கைலாயத்தை இடம்பெயர்த்து அமர வைத்து கலியுகத்தை மாத்த கருணையுடன் ஈசன் அமர்ந்த தலமாகிய சபையாகிய வளாகமாகிய அகத்தியத்தின் அற்புதமான அருள் ஞான பட்டறையாகிய சிவசித்தர்களெல்லாம் சூழ்ந்து வந்து சிவப்பிரமாண்ட பிரபஞ்ச மகா ஆற்றலை வணங்குகின்ற முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓராற்றலாய் பேராற்றலாய் ஒரு லிங்கமாக, அது சிவ சிவலிங்கமாக மகாலிங்கமாக தவத்திலே அருளப்பட்டு கொடுக்கப்பட்டு வழங்கப்பட்டு அற்புதமாக இயல்பு நிலையிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதன் பிரமாண்ட பணியானது சித்த சிவ நிலைக்குள் இருந்து பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த சிவத்தின் ஒட்டுமொத்த ஆற்றல்களையெல்லாம் ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றல்களை ஓராற்றலாய் கொண்ட அற்புதமான சிவமகா பிரபஞ்ச மகா ஆற்றலாக கருதப்படுகின்ற சிவமகா வாலை சித்தனை மேலெழுப்பி அமர வைத்து அனுக்கிரகத்தை கொடுக்கச் செய்கின்ற கொடுக்க வைக்கின்ற அகத்தியன் அமர்ந்த அற்புதமான தலத்தின் திருவடி வணங்கி திருத்தால் பணிந்து ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உண்மையான உயர்வான உத்தமமான ஒரே நாமத்துக்குள் அத்துணை நிலைகளையும் அடக்கி வைத்து அண்ட பிரமாண்ட பேரண்ட ஆட்சி நடைபெறுகின்ற தலமாக திகழுகின்ற திருமுருகன் யுகங்கள் கடந்து யுக யுகங்கள் கடந்து பிரபஞ்ச மன்னனாக பொறுப்பேற்று முடிசூடி அமர்ந்த தலமாக அறுபடை வீட்டலை வீட்டையும் மருதமலை எனும் ஏழாவது வீட்டலையும் ஒருங்கிணைத்து ஒரே படையாக உத்தம படையாக உயர்வான படையாக இருபத்தி ஏழு லோ இருபத்தி ஏழாயிரம் கோடி கந்த லோகங்களுக்கு சென்று வருகின்ற அற்புதமாக தலமாக திகழுகின்ற உயர்வான பரந்தாமன் பிரபஞ்ச திவ்ய தேசங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு தேசமாக நேசமுடன் அமர்ந்திட்ட நெறிமறை தாராத நேர்மை தவறாது நேர்வழியில் பயணிக்கின்ற உயர்வான தர்ம யுகத்தை படைக்க வேண்டும், தர்ம யுகத்தை மலரச் செய்ய வேண்டும் என்கின்ற நிலையிலே கல்கி அவதார நிலையினை சபைக்கு தாரை வார்த்து கொடுத்து அமர்ந்த அற்புதமான அத்தகைய ஆதி நாராயண பெருமானை, சிவநாராயண பெருமானை, சித்த நாராயண பெருமானை, மகாநாராயண பெருமானை, மகத்துவமிக்கும் நாராயண பெருமானை திருவடி பணிந்து திருமுருகனை வணங்கி அற்புதமான பிரம்மதேவனை வணங்கி கணங்கள் யாவரையும் வணங்கி முக்கத்து முக்கோடி தேவ ரூபமாய் சித்த ரூபமாய் அமர்ந்திருக்கின்ற சிவலிங்கத்தை வணங்கி கன்னி மூலையிலே அமர்ந்திட்ட ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றல்களையெல்லாம் கணபதியின் ஆற்றல்களையெல்லாம் தன்னகத்தே கொண்டு அமர்ந்திருக்கின்ற உயர் சூட்சம உன்னத கணபதியின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அவர் அருகே அமர்ந்து அற்புதமான நிலையிலே சுழல் நிலையிலே சூறாவளி நிலையிலே வந்தமர்ந்து தென்றலாக அமர்ந்து தெவிட்டாத தவம் காணுகின்ற விஸ்வமித்ர மகரிஷியை ஆத்தி சூடி என்னும் அற்புதமான பரிசுதனை, ஆற்றல் மிகுந்த பரிசனை கொன்றை வேன்றனையும் கொடுத்தமர்ந்த அற்புதமான தாயாம் அன்னையாம் அவளே ஞான போதினி ஔவையாம் அவர் திருவடியை வணங்கி காமம் குரோதம் லோபம் மதம் மாச்சரியத்தை எவனொருவன் வென்று அமர்கிறானோ, எவனொருவன் அதை கண்டு வென்று அமர்கின்றானோ, களிப்புறாத களிப்புற்று அதை கழித்து அமர்ந்திருக்கின்றானோ, அதை வேண்டா நிலையிலே அதை வேறறுத்து அமர்ந்திருக்கின்றானோ அவனே மகாவீரன் என்கின்ற சித்த தத்துவத்திற்கு ஏற்ப சிவநெறிக்கேற்ப மகாவீரனாய் அமர்ந்திருக்கின்ற அத்தகைய நாமத்திற்குள் அமர்ந்திருக்கின்ற அவனை வணங்கி மகாதேவனை வணங்கி தவசி தம்பிரானை வணங்கி தவ சிவ யோகிகளை எல்லாம் வணங்கி சிவவன சித்தர்களையாம் வணங்கி சிவவனக்கா சிவவனத்தின் திருவாயில் காய் காயில் புரிகின்ற சர்ப்ப சித்தனை வணங்கி சபையோர் அனைவரையும் மீண்டும் மீண்டும் வணங்கி நற்கொடிமரத்தை இயல்பு கொடிமரத்தை சூட்சம கொடிமரங்களை வணங்கி தென்திக்கு நோக்கி அமர்ந்திருக்கின்ற திருச்செந்திலகத்தில் உள் நுழைந்து அற்புதமாக கருட பகவானை வணங்கி ஆஞ்சநேயனை அற்புதமான வீரபாகு என்னும் அற்புதமான அத்தகைய மகாவீரனை பணிந்து மகத்துவமிக்கு மகோ உன்னத செந்திலகத்திற்குள் அணைந்து செந்தில் ஆண்டவனை வணங்கி ஆதி கைலாய சிவகைலாய சித்த கைலாய பேழையை சுழல் முறையில் சுற்று முறையில் காத்து வருகின்ற தச அவதார நிலைகளை வணங்கி ஆயுத நிலைகளை பணிந்து அருட்சக்கரம் சுழலுகின்ற அற்புதமான சரவணின் சடாட்சர சக்கரத்தை கண்டு வணங்கி அல்ல அல்ல குறையாத அன்னதான அன்னபூரணியாக அமர்ந்திருக்கின்ற கூடமதில் அமர்ந்திருக்கின்ற அச்சய பாத்திரம் கொடுத்து அமர்ந்திருக்கின்ற அருந்தவம் இருக்கின்ற தேவியை வணங்கி வள்ளல் பெருமகனாரின் ஆற்றலை வணங்கி அற்புதமான அத்தகைய மகானின் ஆற்றலை வணங்கி நற்கொடிமரத்தில் ஆதாள பாதாளத்தில் அமர்ந்திருக்கின்ற பதினோராயிரம் யுகமாக தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி சீர்மிகும் கொடிமரத்தின் மேல் நிலையில் அமர்ந்திருக்கின்ற மும்மூர்த்திகளை முப்பெரும் தேவிகளை வணங்கி நற்கொடிமரத்தை பொற்கொடிமரத்தை பொன்னம்பல உயிர் கொடிமரத்தை பொதிகை எல்லை நோக்கி கரம் நீட்டி கரத்தின் வழியாக ஒட்டுமொத்த ஆற்றல்களை எல்லாம் அகத்தியன் அருட்கருணையால் ஒருங்கிணைத்து ஓராற்றலாய் பேராற்றலாய் பெருமகா ஆற்றலாய் சிவமகா சபையின் ஆற்றலாக அத்துணை லோகங்களுக்கும் அற்புதமாக பரவி நிற்கின்ற ஆற்றலாக மலரச் செய்கின்ற மகத்துவமிக்க அற்புதமான அத்தகைய கொடிமரத்தை வலம் வந்து உயர் சபையின், உன்னத சபையின், உத்தம சபையின், சத்திய சபையின், நித்திய சபையின், நிகரில்லா சபையின், இறையமர்ந்து பேசுகின்ற இணையில்லாத சபையின் ஆதி கைலாய நூல் என்கின்ற அற்புதமான அருட்கொடையை, சிவகுடையை, சித்த குடையை, உயர்கொடையை வள்ளல் தன்மை மிக்க ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத எவர் கையிலும் கிடைத்திடாத கிட்டிடாத யுகம் அறிந்திடாத இனிமேலும் அறிய முடியாத அற்புதமான புதையலாம் ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் என்கின்ற பிரபஞ்ச பொக்கிஷத்தை திறந்து திறக்க எத்தனித்து அகத்தியனின் அனுமதி பெற்று ஆனைமுகனை வணங்கி அற்புத பேழை திறந்து, அருள் பேழை திறந்து, சிவ பேழை திறந்து, சித்த பேழை திறந்து, மகத்துவமிக்க மகோ உன்னத உயர் பேழை திறந்து பேழைக்கு போற்றிகள் புகழாரங்கள் சூடி உயர் மலர்களெல்லாம் உன்னதமாக உன்னதமாக பரப்பி அற்புதமான ஈரேழு பதினாலு லோகங்களில் உள்ள திரவிய நிலைகளெல்லாம் அதன் மனங்களை பரவ விட்டு நற்சுவடியே, பொற்சுவடியே, பொன்னம்பல சிவசுவடியே, பிரபஞ்ச மகாசுவடியே, கிட்டிடாத சுவடியே, கிடைத்திடாத சுவடியே, சிவரூபமாக வந்த சுவடியே, ஒட்டுமொத்த பிரபஞ்சமாக கிடைத்த சுவடியே என சுவடிக்கு போற்றுகள் கூறி புகழாரம் கூறி தீப தூப ஆதாரண நிலைகளெல்லாம் கேட்டி கங்கை சூழ புனித நதிகள்லாம் சுவடி சூழ தழுவ விட்டு உள்ளிருந்து அகத்தியத்தை வணங்கி அற்புதமான இன்றைய நற்பூஜையிலே, பொற்பூஜையிலே, பொன்னம்பல விஸ்வ சிவ பூஜையிலே உயர் நாயகனாக உன்னத தேவிகளுடனே அமர்ந்து அனுக்கிரகம் கொடுத்த அற்புதமான நாயகனாம் பரந்தாமனை ஆதி நாராயண அற்புத நாராயண சிவநாராயண சித்த நாராயண பெருமானை வணங்கி மங்கள நிலைகளை மகத்துவமிக்க மகோ உன்னத ஐஸ்வர்ய நிலைகளெல்லாம் கொடுத்து கொடுத்தருளும் தேவியர்கள் இறைவனை வணங்கி அற்புதமான பரந்தாமனை பார்போற்றும் சங்கு சக்கரதாரியை வருக வருக என வருக வருக என அகத்தியத்தின் அகத்தியம் சூழ அற்புதமான கணங்கள்லாம் உள்ளிறங்க தேவாதி தேவர்கள்லாம் காத்திருக்க பார்க்கடல் கண்டவனே, பார்க்கடல் பார்க்கடல் கொண்டமர்ந்தவனே பரந்தாமனே அனந்த சயனம் கண்டு அற்புத சயனம் கண்டு மகா சயனம் கண்டு மகோ உன்னத சூட்சமத்தை நிகழ்த்துகின்ற சூட்சமதாரியே சங்கு சக்கரதாரியே வருக வருக என ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஆதிநாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, பிரபஞ்ச நாராயணாய என நாராயண பெருமானை மகத்துவமிக்க மங்கள ஒளி பெரும் நிலைகளுக்கு இடையாக சிவவாத்திய சித்தவாசிய சிவபுருஷ வாத்திய அற்புதமான தேவாதி தேவ வாத்தியங்கள் ஒலிக்க வருக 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 என ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஆதி நாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, பிரபஞ்ச நாராயணாய, சிவமகா நாராயணாய, சிவமகா சித்த நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, லட்சுமி நாராயணாய, நரசிம்ம நாராயணாய, தசநாராயணாய, சிவசித்த நாராயணாய, ஓம் நமோ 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 நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய, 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 அனந்த நாராயணாய, லட்சுமி நாராயணாய, ஓம் நமோ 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 ஆதி நாராயணாய.
திரு அருட்பிரபஞ்ச மகா சிவகடாட்சம் நிறைந்துலங்கும் அற்புத சபைதனில் திரு அருட்பிரபஞ்ச மகா சிவகடாட்சம் நிறைந்துலங்கும் அற்புத பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சிவ சபைதனில் ஏற்புடைய எம் நிகழ்வாய் உலகோர் உய்விக்க நினை நிழல் கொண்டு உலகோர் உய்விக்க நினை நிழல் கொண்டு அமைந்துலங்கும் அற்புத சிவகூரை தளமதில் ஏகாதசி பெரும் திருவிழா கண்டவனே, திருவிழா கண்டவனுக்கு சபை அமைத்து அவனுள் அமர்ந்து அவனாய் அமர்ந்து சிவனுள் அமர்ந்து சிவனாய் அமர்ந்து எம் பிரபஞ்ச மகா சபையில் அபிடேகம் கண்டவனுக்கு யாம் நல்ல ஆசிகள் வழங்கி மகா விஷ்ணு வந்தமர்ந்தோம். சித்தம்.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
அருள் எழில் நிலை கொஞ்சி விளையாடும் பிரபஞ்ச மகாசபையின் வாயிலில் நின்று அழகு சேர்க்கும் அற்புத நீர் தடாகமதிலிருந்து யாம் எழுந்தருளி வந்துள்ளோம் இன்றைய ஏகாதசி பெரும் திருவிழாவிற்கு என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அங்கு அமர் தவம் காணும் சிவமகா வாலை சித்தனாய் சித்தனுக்குள் தவம் காணும் பிரபஞ்ச ஆற்றல்களெல்லாம் எழுந்தருளி நிற்கும் அற்புத மகா விஸ்வ சபையாக சிவமகா விஸ்வ சபையாக என்றொரு நாள் திகழும் என்று உரைத்தோம் யாம். ஆற்றல் பொங்கும் இன்றைய நாள் பிரபஞ்ச மகா திவ்ய தேசமாக திகழ்கின்றது இச்சபையென்று ஆசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஏனெனில் உரைக்கின்றோம், அபிடேகம் ஏகாதசி பெருநாள் அன்று லக்ஷ்மி சமேதராக அமர்ந்திருக்கும் எமக்கு நிகழும் அபிஷேகம் அது ஒரு நிலையாய் நடந்தேறும் அபிஷேகம் இன்றொரு நாள் நடந்த அபிடேக நிகழ்வு. ஆற்றல் கொண்டு பிரபஞ்ச சபையில் காணும் சித்தர்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் தன் கரம் கொண்டு அகத்தியன் உள்ளிட்ட சித்த கணங்கள் எல்லாம் தன் கரம் கொண்டு நடந்தேற்றிய அபிடேக நிகழ்வு சிவமகா வாலை சித்தனுக்கு ஏற்புடைய நிகழ்வாய் நடந்தேறிய அப்பெருமகா நிகழ்வு என்பது பிரபஞ்சத்திற்கு நடந்தேறிய அபிடேகம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அதனை கண் குளிர தன் சிந்தை குளிர தன் சிரசு குளிர கண்டோர்கள் அபிடேகத்தினை பெற்றார்கள் என்று ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவை அபிடேக நிகழ்வு, அவ்வ அபிடேக நிகழ்வு உள்ளூர ஒவ்வொருவரும் தவம் காண்கின்ற பொழுது சிவபூஜை நிறைவேறி ஆற்றல் கொண்ட தவ பூஜை நிறைவேறி தவ நிகழ்வில் அமர்கின்ற பொழுது அமர்ந்த பொழுது அபிடேகங்களை ஒவ்வொருவரும் கண்டவர்கள் எல்லாம் சிவமகா வாலை சித்தனுக்குள் அமர்ந்து அபிடேகம் பெற்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலை நடந்தேறியது அற்புதமாக அவரவர்களை கழுவுகின்ற வண்ணமாய் அவரவர்களுக்கு உள்ளிருக்கும் இகலோக நிலைகளை சூட்சமமாய் கழுவுகின்ற வண்ணமாய் அந்நிகழ்வு நடந்தேறியது என்றுரைத்து யாம் சிவமகாசபை ஆசான் உள்ளிட்ட எல்லா மழலையர்கள் சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகள் வழங்குகிறோம்.
ஓம் நமோ நாராயணாய.
நடந்தேறிய குருட்சேத்திர போர்தனிலே ஓர் திருநாள் நடந்தேறிய நிகழ்வென்று உரைக்கின்றோமே சித்தகணங்கள் எல்லாம் அகத்திய பெருமகன் உள்ளிட்ட சித்தகணங்கள் எல்லாம் இத்தலமதில் ஒரு நாள் நடந்த குருட்சேத்திர போர் என்று அக்குருட்சேத்திர போர்தனிலே அற்புதமாய் நிகழ்ந்தேறிய அவ்வண்ணம் இன்றொரு நாள் நிகழ்ந்தேறியது என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அன்று அர்ஜுனனுக்கு அற்புதமாக கீத உபசாரத்தினை வழங்கிய யாம் இவனுள்ளிருந்து அக்கீத உபசாரத்தினை யாம் வழங்கினோம் சூட்சமமாய். அவ அபிடேக நிகழ்வே கீத உபசார நிலை என்று யாம் அறிவிக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஆற்றல் கொண்டு நடந்தேறுகின்ற அற்புதமான தவ பூஜைகள் யாவும் ஏகாதசி பெருநாள் அன்று நடக்கின்ற அத்தகைய சூழல்களில் ஆற்றல்கள் பெருக்கெடுத்து நிற்கின்றன என்கின்ற உணர்வுக்குள் செல்கின்ற சீடர்கள் ஒட்டுமொத்த பேராற்றல் கொண்ட சிவ சபையினுடைய ஆற்றலை அன்றொரு நாள் பெறுகின்றார்கள். ஏகாதசி திதி திருநாள் என்று உரைக்கின்றோம். சிவத்திற்கு நடைபெறும் அபிடேகத்திற்குள் யாம் இருப்போம், எமக்கு நடைபெறும் அபிடேகத்திற்குள் ஆற்றலெல்லாம் அமர்ந்திருப்பார்கள் எனில் இன்றைய நாள் நடந்த அபிடேகத்தில் சிவமகா வாலை சித்தன் அமர்ந்திருந்த பொழுது பிரபஞ்சத்தின் அத்துணை ஆற்றல்களுக்கும் நடந்தேறி அபிடேகத்தினை கண்டவர்கள் சபையை கொண்டவர்களாய் வலம் வருகின்ற பொழுது அவர்களுக்குள் ஏற்படுகின்ற மாற்ற நிகழ்வு அருள் மாற்ற திரு அருள் மாற்ற நிகழ்வு என்பது இன்றிலிருந்து துவங்குகின்றது என்று யாம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அருட்பெரும் பரிமாணங்கள் ஒன்றோடொன்று கலந்து உரையாடுகின்ற சிவ இறை நூல்களாக இனி வளர்ந்தோங்கும் என்று யாம் மகாவிஷ்ணு ஆசி.
ஓம் நமோ நாராயணாய.
நூலுக்குள்ளிருந்து சித்தன் உரையாடுவதும் நூலாய் மாறி சீடர்கள் உரையாடுவதும் ஒருவருக்கொருவர் எத்தலம் அமர்ந்திருந்த பொழுதும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்பது ஒரு நூல் என்பது சான்றாகும். அவ்வொரு நூலுக்குள் அமர்ந்தோர்களெல்லாம் ஒவ்வொரு ஆற்றலாய் நூலுக்குள் இருந்து வெளிவருகின்ற பொழுது அவ்வேளைதனில் என்ன நிகழும்? ஒரு நூல் கூறுகின்ற ஆசியை அத்துணை நூல்களிலும் பிரதிபலிக்கும் வரும் காலங்களில் என்று மகாவிஷ்ணு ஆசி.
ஓம் நமோ நாராயணாய.
அர்த்தங்கள், அதன் வார்த்தைகள், அதன் தொனிகள் மாறுபடலாம். நிச்சயம் அதன் குறிக்கோள் என்பது ஒற்றை நிலை, அது யுகமாற்ற நிகழ்வென்ற ஒற்றை நிலை. அவ்வொற்றை நிலைக்குள் அமர்ந்து ஒற்றை கால் தவம் புரியும் சிவத்தின் ஆற்றலுக்குள் அமர்ந்திருப்போர்கள் காணும் தவம் எல்லாம் சிவ தவமே என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு பிரம்ம முகூர்த்த காலங்களில் அமர்வோர்கள், சபைதனை நாடி அமர்வோர்கள், சபைதனை நாடியோர் அமர்கின்ற வேளைகள் எல்லாம் பிரம்ம முகூர்த்த நாளிகைகளாக சபை நாடி முதல் அமர்வோர் பிரம்ம முகூர்த்த வேளைகளில் அமர்கின்ற பொழுது அவர்கள் பெரும் பாக்கியம் பெற்றவர்களாக வரும் காலங்களில் வலம் வருவார்கள் என்று மகாவிஷ்ணு ஆசி வழங்குகின்றார்.
ஓம் நமோ
இந்நிகழ்வை, இச்சிறப்பு நிகழ்வை, அருளாசிகள் வழங்கும் நிகழ்வை உள்ளூர கண்டு உணர்வோர், உள்ளூர கண்டு உணர் அமர் தவம் மேற்கொள்வோர் யாவரும் சிவமகா வாலை சித்தனை அருகாமையில் காணலாம் என்று மகாவிஷ்ணு ஆசி வழங்குகிறார்.
ஓம் நமோ நாராயணாய.
அவனாய் இவன் அமர்வதும் இவனாய் அவன் அமர்வதும் மாறி மாறி நடந்து வரும் அற்புதமான நிகழ்வு என்று மகாவிஷ்ணு அறிவிக்கிறார். ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு நாளிகை பொழுதுகளுக்குள் இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் இயல்பு கொடிமரத்தினுடைய ஆற்றல் மெருகேறி வருகின்றது. நற்கொடிமரம் துணையாக நின்று அதனோடு இணையாக சூட்சம கொடிமரம் ஒன்றாக நின்று முக்கொடி மரமும் தாங்கி நிற்கின்ற பேராற்றல் என்பது சிவமகா வாலை சித்த சபை தனை, பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சித்த சபை தனை மேலோங்கி எழச் செய்கின்ற காலங்கள் வளர்ந்துவிட்ட அக்காரணங்களால் ஒவ்வொரு நூலுக்குள் இருந்தும் வருகின்ற சீற்ற நிலைகள் என்பது பிரபஞ்சத்தை, களி பிரபஞ்சத்தை வேறறுக்கின்ற, வேறறுத்து இரண்டாக பிளக்கின்ற வண்ணமாக வரும் ஆசிகள் என்று மகாவிஷ்ணு அறிவிக்கின்றோம்.
நமோ நாராயணாய.
அவ்வாறு ஆசிகள் அதன் தொனிகள் மாறுபடுகின்ற பொழுது ஒவ்வொரு நூ-, நூலும் ஒவ்வொரு பரிமாண நீடித்த நீட்சி நிலை வண்ணமாய் அது நிகழ்ந்தேறும் என்று உரைக்கின்றோம். அருட்பெருமகா இறையாற்றல் சூழ்ந்து வரும் சிவபூரை தலமதில் சிவசோலை திருவாயில் கணங்கள் எல்லாம் உள்ளூர வந்து உள்நுழைகின்றன. ஆற்றல் பொங்கும் அற்புதமான வண்டல்வனம் பரிவார ஆற்றலெல்லாம் உள்வந்து அமர்ந்து ஆசிகளை உற்று நோக்குகின்றன. அவ்வாற்றலெல்லாம் உற்று நோக்குகின்ற பொழுது ஆசிதனை உள்ளூர உற்று நோக்கி சபையை உள்ளுக்குள் ஏற்று பெற்றவனுக்குள் அவ்வாற்றலெல்லாம் புகுந்து அவர்களோடு பயணம் செய்கின்றன இகலோகமதில் என்று மகாவிஷ்ணு நல் ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஞானம் உயர் ஞானம், ஆதி உயர் ஞானம், அதிஞானம் எது என்பதை கற்றுணர்வோர்கள் வரவேண்டிய தலம். ஒவ்வொரு ஒவ்வொரு மானிடர்களும் கற்று உணர்ந்து அமர வேண்டிய தலம் பிரபஞ்ச மகா சபைத்தலம் என்று உரைப்போம். கண்டு உணர்வோர்கள், சபைதனை கண்டு உணர்வோர்கள் யாவரும் உயர்வோர்களாய் வரும் காலங்களில் சபையோடு பயணிக்கின்றார்கள். நீடிய நெடுந்தொலைவு காத மைல் தூரங்கள் அமர்ந்திருந்த பொழுதும் சபையிலிருந்து வருகின்ற ஒற்றை ஆசிதனை வெற்றிடமில்லா தன் சலன சஞ்சல நிலைகளில்லா வேற்றுமையில்லா நிலைகளில் உள்ளூர் அதனை பதிய வைக்கின்ற பொழுது அற்புதமாய் இவ்வாசியிலிருந்து வருகின்ற அருள் அணுமூலக்கூறுகள் அவரவர்கள் சரீரங்களில் இரத்த நாளங்களில் நுழைந்து அற்புதமாக ஜென்ம கர்ம வினைகளை மட்டும் அல்லாது, இச்சென்ம கர்ம வினைகளை மட்டும் அல்லாது வரும் காலங்களில் வருகின்ற கர்ம வினைகளையும் வேறறுக்கும் தீய வினைகளை என்று யாம் மகாவிஷ்ணு ஆசிகள் வழங்குகின்றது. அவ்வாறு வேறறுக்கின்ற நிலைகள் தொடர்கின்ற பொழுது அவனுக்குள்ளிருந்து விருட்சம் வேர் கொண்டு எழுந்து அற்புதமாய் அவன் உச்சஸ்தானியில் அவன் சிரசில் அமர்ந்திருக்கும் ஞான விருட்சத்தின் உச்சாணி கொம்பில் அமர்ந்திருப்பான் சுழுமுனையில் சிவமகா வாலை சித்தன் என்னும் சிவம் என்று உரைத்து மகாவிஷ்ணு நல் ஆசிகள் வழங்கி ஏகாதசி பெரும் திருவிழா கண்ட சபைதனில் அமர்ந்த நின்ற அயர்ந்து அசைவு இசைவு கொண்ட திரு புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்ட நிலைகள் யாவும் நல்லாசிகள் பெற்று வளம் வருகின்றன என்று உரைத்து யாம் மகாவிஷ்ணு நல்ல ஆசிகள் சபையோர்களுக்கு, சபைக்கு, சபை ஆசானுக்கு, இறை சூட்சம நூலுக்கு வழங்கி அகமகிழ்வாய் அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, லட்சுமி நாராயணாய, தசநாராயணாய, பிரபஞ்ச நாராயணாய, சிவமகா வாலை சித்த நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.